அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, படிக்கக்கூடிய பசங்கள் படிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுடைய நினைவாற்றல் வந்து பணம் மறதியாகுது. நான் நல்லா படித்தேன் சார், ஆனால் வந்து பணம் அந்த படிப்பு எனக்கு ஏற மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் பாவம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். இப்போ ஜாதகம் இருக்கிறவங்களுக்கு இரண்டாம் ஸ்தானம் வழி எப்படி இருக்குது, அதோடைய அமைப்புகள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ ஜாதகமே இல்லை, எனக்கு ஜாதகம்னு என்னென்னு தெரியாது, ஆனால் என் பையன் வந்து பணம் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கான், ஆனால் அவன் படிக்க வந்து நல்லா படிக்கிறான், நல்லா சுறுசுறுப்பாக படிப்பில் பொறுத்த வரைக்கும் அவனை அடிச்சுக்க முடியாது. ஆனால் ஒரு முக்கியமான ஒரு கட்டம் என்பது வந்து பண்ணால் எல்லாத்துக்குமே அடுத்த கான்செப்ட் கொண்டு போகணும் அப்படின்னா அவங்க வந்து நல்ல எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கணும். அப்போது அதுக்கு உண்டான படுறானான்னு படிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரண்ட்ஸாக நீங்களாக இருந்தாலும் சரி, இல்லை பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஆச்சுங்களா, இவங்க யாராக இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய தாந்திரிக பரிகாரம் மூலமாக 5 பொருள்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொடி பண்ணி டெய்லியும் இப்போ உங்கள் பையன் படிக்கிறானா அந்த பொருளை வந்து பார்த்தா வாசனை பிடிக்கணும். என்ன வாசனை பிடிக்கணும், என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5 வகையான பொருள்கள். முதல் பொருள் சொல்லக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வசம்பு, ஏலக்காய் ஆச்சுங்களா, அதுக்கப்புறம் வெண்கடுகு. இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5மே நம்ம சிறிய அளவாக எடுத்து சும்மா ஒரு சிட்டிகை கை விட்டால் போதும், அதிகமெல்லாம் தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சிட்டிகை மாரி ஆச்சுங்களா. உங்கள் கையா ஒரு சிட்டிகை அப்படின்னா அதில் வந்து ஒரு 5 பூ, 5 பூ, அதுக்கப்புறம் 2 ஜாதிக்காய், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு வெண்கடுகு, வசம்பு கொஞ்சோண்டு ஆச்சுங்களா. இப்படியே எல்லாத்தையும் நான் சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் சேகரித்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறீங்கன்னா பொடி பண்ணலாம். பொடி பண்ணி உங்கள் பையன் படிக்கிறான்னா அந்த இடத்துல வந்து பணம் தூபகாலில் வந்து நெருப்பை பற்ற வச்சு அதை வந்து பணம் புகையானதுக்கப்புறம் அதில் இந்த கொஞ்சோண்டு இந்த பொடியை போட்டு பையனை நல்லா வாசனை பிடிக்கிற மாரி பண்ணலாம் ஆச்சுங்களா. இல்லை பையன் வாசனை பிடிக்க மாட்டேங்கிறான், என் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், அவன் வந்து அவன் நடத்தையே சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தாய்மார்கள் இருந்தீங்கன்னா உங்கள் பையன் எந்த இடத்துல உட்காந்து பிடிக்கிறோ அதுலேருந்து ஒரு 2 அடி தள்ளி அப்படின்னா அந்த பகுதியில் நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நெருப்பை போட்டிங்கன்னா அந்த புகை இப்போ வந்து எல்லா பக்கம் பரவும். அந்த பரவ போகும்போது வாசனை அது அந்த ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பையன் அந்த வாசனை பிடிச்சிடுவார் ஓகேங்களா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசனை பிடிக்க பிடிக்க என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்கள் பையனுடைய அந்த ஞாபக மறதி குறைவாக இருந்துச்சுன்னா அதை வந்து விரிவுபடுத்தும். அந்த ஞாபகம் மாதிரி இல்லாமல் போய் நல்ல ஒரு கான்செப்ட், நல்ல படிப்பு ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் எக்ஸாமில் நீங்கள் எதிர்பார்க்குற மாரி வந்து நல்லபடியாக மார்க் எடுப்பாங்கன்னா நிச்சயம் எடுப்பாங்க. இதை ஒரு முறை செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பையனுக்கு மட்டுமல்ல, அந்த வீட்டில் வந்து நெகட்டிவ் டாக் இருந்தாவே அந்த எண்ண ஓட்டங்கள்லேருந்து விடுபட்டு போயிடும். அதனால் நிச்சயம் இந்த பரிகாரத்தை செய்ய செய்ய உங்கள் வீட்டில் வந்து பணம் மகாலட்சுமி குடிக்குள்ள வாய்ப்பினை இருக்குது. உங்கள் பையனுடைய படிப்பும் சரி, உங்களுடைய பொருளாதார நிலையும் சரி, குடும்பத்தில் ஒற்றுமையும் சரி, எல்லாமே உங்களுக்கு இந்த ஒரு பரிகாரம் தான். ஆனால் அதில் 3 வகையான விஷயங்கள் அடங்கியிருக்கு. செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை மேலும் மேலும் வளரட்டும். முக்கியமாக பசங்களுடைய படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் அதிலிருந்து விலகி போகட்டும் ஆச்சுங்களா. நிச்சயம் உங்களுடைய பையன் இந்த பார்க்கக்கூடிய அனைத்து தாய்மார்களுக்கும் இது ஒரு அருள் பிரசாதமாக இருக்குது. மீண்டும் ஒரு இணையதள நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது ராஜேஷ்குமார். நன்றி, வணக்கம்.